Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.
கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கவும் அத்தியாவசிய தேவைகள் தடையின்றி கிடைக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என நீலகிரி மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக பதவியேற்றுக் கொண்ட லட்சுமி பவ்யா தண்ணீர் தெரிவித்தார். நீலகிரி மாவட்ட ஆட்சியராக இருந்த அருணா புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியராக பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் நேற்று நீலகிரி மாவட்டத்தின் நூற்று பதினாறாவது மாவட்ட ஆட்சித்தலைவராக லட்சுமி பவ்யா தண்ணீர் பதவியேற்றுக் கொண்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஐ ஏ எஸ் அதிகாரியான இவர் ஈரோடு வணிக வரித்துறை இணை ஆணையராக பணியாற்றி வந்தார். இவரது கணவர் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவராக பணியாற்றி வருகிறார். இதனிடையே நீலகிரி மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் நலத்திட்டங்களை கடைக்கோடி மக்களுக்கு வரை சென்றடைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், முதற்கட்டமாக நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கவும் அத்தியாவசிய தேவைகள் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
என்னோட பேசிக் இப்போ இமீடியட் ஃபோக்கஸ் வந்து இது because rainy சீசன்னால ஸோ ஃபஸ்ட் இந்த ரெயின்ஸ் அது எப்படி மேனேஜ் பண்ணணும். அண்ட் லாஸ்ட்டு நேற்று ரெட் அலர்ட் இருந்தது டிஸ்ட்ரிக்ட்லான்னு கூட எனக்கு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாரும் சொன்னாங்க. ஸோ அதுபடி என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் to prevent any damage or other basic facilities or basic services எதுவும் இன்டரப்ட் ஆகாமல் மக்களுக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ண வேணும் அதெல்லாமே நாங்கள் இப்போது பார்க்குறோம். அதுதான் இமீடியட் ஃபோக்கஸ். அப்புறமா டிஸ்ட்ரிக்டோட வேரியஸ் பிரச்சனைகள் வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு முடிவு.